ஆக்சுவலாக இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, புகாரி ஷரீஃப் துஆ. இது எப்படின்னா இப்போ ஆரம்பித்தது கிடையாது, கிட்டத்தட்ட தொண்ணூத்தொம்பது வருஷம் ஆயிடுச்சு. அதில் இப்போ என்னென்னா இருபத்தொம்போது நாள், டோட்டலாக முப்பது நாள் ஓதுவாங்க. அதில் முப்பதாம் நாள் ஓதி aburuva dua அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய நிகழ்வு நடக்கும். ஸோ அதில் கூட்டம் எப்படி கூடும், என்ன மாதிரிலாம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம நிகழ்ச்சியில் வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நாளைக்கு வந்து dua ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அதுக்கு உண்டான வேலைகள் நடந்துகிட்டு இருக்குது. ஸோ அந்த காணொளி தான் நம்ம இதில் பார்த்துட்டு இருக்கிறோம். எல்லா ஒர்க்கும் போயிட்டுருக்கு. ஸோ நாளைக்கு உள்ள பார்க்கும்போது இன்னும் சிறப்பாக இருக்கும். நாளைக்குனா அது அடுத்த வீடியோ கிடையாது, இந்த வீடியோட கண்டினியூட்டி தான். ஸோ நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் என்னென்னு. இதுதான் புகாரி ஓதுகிற கிதாபு. ஸோ இது எல்லாமே உட்காந்து ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஓதி தன்னுடைய பரக்கத்தை எடுத்துப்பாங்க. அடடா, மெயினான நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு முன்னாடி இதை நம்ம சொல்லிடுறோம். இது என்னென்னா அட்வர்டைஸ்மெண்ட் பேனர். ஆக்சுவலாக யார் யார் ஸ்பான்சர் பண்ணிக்கிறாங்க, யார் யார் பரக்கத்தை கொடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து ஒரு சின்ன பேனர் மாதிரி எல்லா தெருவுலையும் போட்டுருப்பாங்க. ஸோ இது ஆக்சுவலாக இது ஒரு லாங்காக போகும், கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டருக்கு மேலே. நான் சிம்பிளாக ஷார்ட்டாக பக்கத்தில் மட்டும் எடுத்துக்கிட்டேன்.
வளங்களையும் வளங்களையும் வழங்கவும் நாம் அனைவரும் dua செய்வோம்.
ஒரு முன்னுரை மாதிரி கொடுத்துட்டு இதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு ஃபுல்லாக அப்புறம் dua தான். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஓடும். ஸோ அந்த காணொலி எவ்வளோ ஷார்ட்டாக காமிக்க முடியுமோ காமிக்கிறேன்டா, ஃபுல் வீடியோ காமிக்க முடியாது. ஸோ அதுக்கு தனியாக ஒரு சேனல் இருக்குதுல்ல, மஜ்லிஸுல் புகாரி ஷரீஃப், அதில் ஃபுல் வீடியோ இருக்கும். ஸோ அதில் பார்த்துக்கலாம்.
முஃப்தி அல்லாமா அஷ்ஷைக் சையீத் அஹ்மத் இப்னு ஸைனி தஹ்லான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களால் தொகுக்கப்பட்டது. சங்கைக்குரிய
ஒரு சின்ன நிதானம். அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய பாக்கியம் கொடுக்கப்பட்ட.
ரசூல்கள் அல்ல.
இதில் அடுத்து வர வீடியோ தான் இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு மெயின் கண்டென்ட்டே அதுதான். ஸோ இது ஆக்சுவலாக கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே நடக்கும், பயானு ப்ளஸ் dua எல்லாம் சேர்த்து. பட் அதை நம்ம எவ்வளோ ஷார்ட்டாக காட்ட முடியுமோ அவ்வளோ ஷார்ட்டாக நம்ம காமிச்சிக்கிறோம்.
ஆனால் மறுமையிலே நம்முடைய மீசானிலே நம்முடைய எடைகள் எல்லாம் நெருக்கப்படும் பொழுது கனத்து முழுகி நிற்கக்கூடிய ஒரு மகத்தான கலிமாக நாவுக்கு மிகவும் சில லேசானது, ஆனால் கூலி அதிகம். ஏன் நம்முடைய நாவுகளால் ஒரு மூன்று முறை சொல்லி நாம் இந்த நிகழ்ச்சியை தொடர்வோம். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி. அல்லாஹ் தஆலா அந்த கலிமாவின் பொருட்டால் நம்முடைய எல்லோருடைய நல்ல கர்மங்களை அல்லாஹ் சிறப்பாக ஆக்கி வைப்பான். யக்ஃபிரு துனூப் ஜமீஆ என்று சொல்கிறார். எல்லா பாவங்களையும் நான் நிச்சயமாக மன்னிப்பேன் என்று சொல்கிறார். எனவே என்ன என்ற வார்த்தை அல்லாஹ் திருக்குர்ஆனிலே குறிப்பிடும் பொழுது மேன்மக்கள் சொல்லி காட்டுவார்கள் நிச்சயம். எனவே நான் எவ்வளவு பெரிய பாவங்கள் செய்தாலும் அல்லாஹ் மன்னிப்பான். நான் ஒரு சிறு நிகழ்வை கூறி என்னுடைய இந்த உரைக்கு நான் திரையிடுகிறேன். இதன் மரியாதைக்குரிய உஸ்தாத் பெருமக்கள் அடிக்கடி ஒரு நிகழ்வை சொல்லி காட்டுவதுண்டு. ஒரு கட்டத்திலே நமது உயிர் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தர்பாரில் நிகழ்ந்தது. பெருமானார் அவர்களுடைய அந்த கடவாய் பற்கள் சிரிக்கக்கூடியவர்களுக்கு அவர்கள் மகிழ்ச்சியாக இருந்தார். சஹாபாக்கள் எல்லாம் மிகவும் ஆவலோடு இருந்தார்கள். நாயகம் ஏன் சிரிக்கின்றார்கள், அதுவும் அவருடைய கடவாய் பற்கள் தெரியக்கூடிய அளவுக்கு சிரிக்கின்றார்களே என்ற பொழுது சீதா உமருல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், உங்களுடைய மகிழ்ச்சியின் காரணத்தை நான் தெரிந்து கொள்ளட்டுமா என்று கேட்ட பொழுது, ஆம் உமர், அல்லாஹ்விடத்திலே அது மஹ்ஷருடைய மைதானம், அங்கே இரண்டு அடியார்கள் அல்லாஹ்வுடைய முன்னால் கேள்விக்காக ஹிசாபுக்காக நிறுத்தப்படுகின்றார்கள். ஒரு அடியானை இன்னொரு அடியானை குறித்து அவர்கள் குற்றம் சாட்டுகிறார். யா அல்லாஹ், இவன் இந்த உலகத்தில் எனக்கு மிகவும் வேதனை செய்தான், அநியாயம் செய்தான், தாங்குமா துன்பங்களை எல்லாம் இவன் தந்தான், இவனை நீ மன்னிக்க கூடாது, இவனுக்கு நீ தண்டனை வழங்க வேண்டும் என்று சொன்னார். அல்லாஹ் கேட்டான், ஏனப்பா இவனை குறித்து இப்படி சொல்கின்றானே, உனக்கு தண்டனை வழங்க என்று சொல்கிறான். நாயகம் ரலியல்லாஹு அன்ஹுவின் திருமகனாராகிய எங்களது தலைவர் குர்ரத்து ஐன் சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உன் சமூகம் முன்னிறுத்தி உன்னை முன்னோக்கியுள்ளோம். எங்களுடைய துஆவை நீ கபூல் செய்வாயாக.
أسألك اللهم ببلاغه عنك وقربه منك وجاهه المقبول لدنك بسائر الأنبياء والمرسلين وأهل بيت نبيك صلى الله عليه وسلم وصحبه أجمعين. يا الله, எங்களுடைய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை பற்றி விவரிப்பது கொண்டும் உன்னிடம் அவர்கள் நெருங்கியிருப்பது கொண்டும் கபூலான அவர்களுடைய தலைமைத்தனத்தை கொண்டும் ஏனைய நபிமார்கள், ரசூல்மார்கள், அகல பைத்துகள், சஹாபா பெருமக்கள், நாதாக்களான நல்லடியார்களை கொண்டு கேட்கின்றோம். எங்களுடைய துஆவை நீ அங்கீகரிப்பாயாக. وبما تلوناه بما اشتمل عليه صحيح الإمام محمد بن إسماعيل البخاري رضي الله عنه بما ذكر فيه من الرجال أهل الخصوصية والفوز والإكرام وبحملة الشريعة من هذه الأمة وبالأولياء والصالحين الذين منحتهم جزيل الإنعام. يا الله, எங்களுடைய இமாம் முஹம்மது பின் இஸ்மாயில் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் இந்த புனித கிரந்தத்தில் பொதித்துள்ளவற்றை நாங்கள் ஓதுவதை கொண்டும் சங்கையும் வெற்றியும் பொருந்திய அதில் கூறப்பட்ட இறை நல்லடியார்களை கொண்டும் நிறைவான நியாமத்துகளை நீ யாருக்கெல்லாம் வழங்கினாயோ அத்தகைய இந்த உம்மத்தில் உள்ள அவுலியா பெருமக்கள், தூயோர்கள், இந்த தூணின் தீனுடைய பொறுப்பு பெற்ற பணியாளர்கள் யாவர்களை கொண்டும் முன்னிடத்தை நாங்கள் கேட்கின்றோம். எங்களுடைய துஆவை நீ அங்கீகரிப்பாயாக. இதோ இந்த புனித மஜ்லிஸுல் புகாரி ஷரீஃப் சபையை என்ன நோக்கத்திற்காக எங்கள் மூதாதைகளான சீதேவிகள் தொடங்கினார்களோ அந்த நோக்கத்திலேயே சுன்னத் வல் ஜமாஅத் கொள்கையில் தொய்வில்லாமல் கியாம நாள் வரை தொடர்வதற்கு நீ அருள் புரிவாயாக, நீ அருள் புரிவாயாக. எங்களுக்குள் இருக்கும் மனக்கசப்புகளையும் மன சஞ்சலங்களையும் நீக்கி ஒற்றுமையோடும் புரிந்துணர்வோடும் கண்ணியத்தோடும் நாங்கள் யாவரும் ஒன்றிணைந்து செயல்படுவதற்கு நீ அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், இந்த மஜ்லிஸும் இந்த பிற சுன்னத்துல் ஜமாஅத்தை பின்பற்றக்கூடிய நிறுவனங்களும் சிறப்பாக அதன் அதன் பணிகள் கியாம பரிபந்தம் வரை தொய்வில்லாமல் ஆற்றிட நீ அருள் புரிவாயாக, நீ அருள் புரிவாயாக.
அல்ஹம்துலில்லாஹ், எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் வரப்போகிற வீடியோ என்னென்னா, உண்டில் கமிட்டின்னு சொல்கிற அதனுடைய சிறப்பும், அதுக்கப்புறம் ஏலம் விடுறது, அதுக்கப்புறம் நம்ம அந்த ஏரியாவில் கடை போட்டிருப்பாங்க அந்த இது இது இல்லாமல் அதுக்கப்புறம் சாப்பாடு ஆக்குறது, எவ்வளோ சட்டி ஆக்கிக்கிறாங்க, அதுக்கப்புறம் அதை தொடர்ந்து எவ்வளோ பேர் வந்து வாங்கிட்டு போகிறாங்க அப்படிங்கிற நிகழ்ச்சி தான் இதுக்கப்புறம் வரும். ஸோ இதெல்லாம் வந்து எங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும் நார்மலான ஒரு விஷயம். வெளியூர்லேருந்து பார்க்குறவங்களுக்கு வந்து அது ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ஏன்டா முன்ன அவ்வளோ கூட்டம் வரும், இந்த கொரோனாக்கு அப்புறம் கூட்டம் ரொம்பவே கம்மியாகி போச்சு. ஸோ இதை பார்த்துட்டு நெக்ஸ்ட் இயர் வந்து இதை விட புகாரி ஷரீஃபில் இன்னும் அதிக கூட்டம் வரணும் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷனும் ஒரு மிகப்பெரிய ஆசை எங்களுக்கும் இருக்குது, என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் இருக்குது. ஸோ அதுக்காக தான் மெயினாக இதையும் இந்த வீடியோட வந்து மேக் பண்ணுறோம். இப்போ தான் மெயினான மேட்டருக்கு வர்றோம். ஆக்சுவலாக இது என்னென்னா எல்லாமே கேன்சல் ஆன லெட்டர். அதுக்கப்புறம் எதுக்கு இதை நான் காமிக்கிறேன்னா, இந்த புகாரி ஷரீஃப்க்கு எவ்வளோ பேர் வர்றாங்க, எவ்வளோ மக்கள் வர்றாங்கங்கிறத வந்து நம்ம இதை வச்சு தான் கணக்கெடுப்போம். ஃபார் எக்ஸாம்பிள், இது வந்து உள்ளூர் உண்டியல், வெளியூர் உண்டியல் ரெண்டு இருக்குது. உள்ளூர் உண்டியல் கிட்டத்தட்ட பன்னெண்டு புக்கு இருக்குது. அப்போ பன்னெண்டு புக்குன்னா கிட்டத்தட்ட வந்து ஆறாயிரம். அதே மாதிரி வெளியூர்லேயும் பன்னெண்டு புக் இருக்குது. ஸோ அப்போ அங்கே ஒரு ஆறாயிரம். நார்மலாகவே வந்து உண்டியல் மூலமாக பன்னெண்டாயிரம் பேர் வருவாங்கிறது ஈஸியாக நம்ம அலாட் பண்ணிடலாம். அதை தாண்டி தெரிஞ்சவங்க மூலமாக வர்றது, அதுக்கப்புறம் வெளியூர்லேயும் தெரிஞ்சவங்க மூலமாக வர்றது, அப்படி இப்படின்னு கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் மேலே வந்த கணக்கெல்லாம் உண்டு. ஆனால் இப்போ அப்படியே ஆப்போசிட், கொரோனா வந்ததுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப நிலவு மோசம் ஆயிடுச்சு. கூட்டம் வர்றது ரொம்ப கம்மியாயிடுச்சு. ரொம்ப கான்சியஸாக இருக்கார மக்கள். ஸோ ஆனால் அதையும் தாண்டி இப்போ லெட்டர் ஃபஸ்ட்டு காமிச்சேன்ல, அந்த லெட்டர் நிறைய பேர் இடத்துக்கு போக மாட்டிருக்குது. நிறைய கேன்சல் வருது, நிறைய பேர் வீடு சேஞ்ச் பண்ணிடுறாங்க, நிறைய பேர் வந்து அட்ரஸும் சேஞ்ச் ஆகிறதுனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அது வந்து போயிட்டு திருப்பி கேன்சல் ஆகி வந்துடுது. இப்போது நெக்ஸ்ட் இயர் வந்து ஹண்ட்ரட் ஆஃப் the year, அந்த டைமில் கண்டிப்பாக வந்து இன்னும் சிறப்பாக நடக்கணும், நிறைய மக்கள் வரணும் தான் எல்லாத்துக்குமே ஆசை இருக்கும். அதனால் யார் யார் வரணும், என்னென்ன ஆசைகள் இருக்குது, என்னென்ன ஹாஜத்துலாம் இருக்குதோ, முதல்லயே வந்து kayalpatnam த்தில் யாராவது தெரிஞ்சவங்க இருந்தேன்னா அவங்க மூலமாக வந்து அதை பேசி எங்கெல்லாம் இருக்கும், எப்படி அதை நம்ம வரணும், எந்த டைமில் டேட்டு எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அடுத்த வருஷம் இன்னும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக ரொம்ப அழகாக இருக்கும். அதோடைய தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், தெரியாதவங்க வந்து உங்களுக்கு kayalpatnam த்தில் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்கள்ல, ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் இருப்பாங்க, அது மூலமாக கேட்டு தெரிஞ்சுக்குங்க.
Quiet room, warm room.
இது என்னன்னு தெரியுதா? கண்டிப்பாக பாதி பேருக்கு தெரிஞ்சிக்கும். அஜ்மீர் உருண்டைன்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான். இதை பாதுகாக்கிற பொறுப்பு இருக்குதே ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆக்சுவலாக வந்து இது நேமிஷம் கொடுப்பாங்க. இப்போ உண்டில் கமிட்டியில் இருந்தேன்னா பில் போட்டதுக்கப்புறம் கொடுப்பாங்க. அது இல்லாமல் நிறைய பேருக்கு ஃப்ரீயாகவும் கொடுப்பாங்க. சில பேர் வெளியே வந்து காணிக்கை மாதிரி கொடுப்பாங்க, அதுக்கும் கொடுப்பாங்க. ஸோ இது பாதுகாக்கிறது ரொம்ப ரொம்ப சிரமமான விஷயம். அது இந்த வருஷம் ரொம்ப சீக்கிரமாகவே முடிஞ்சிருச்சு. அதுவும் இதெல்லாம் என்னென்னா நம்ம ஷாப்ஸ் தான். அதில் வந்து ஸ்டைன் வேட்ஸ்னு ஒரு ஷாப் இருக்குது, அதுக்கப்புறம் எம்செட் ட்ரை ஃப்ரூட்ஸ்னு இருக்குது, அதுக்கப்புறம் ஜாஸ் பெர்ஃப்யூம்னு இருக்குது. இதில் என்னெல்லாம் இருக்குதுங்கிறது நீங்கள் வீடியோலேயே பார்க்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஷாப் வந்து அந்த இடத்துல போட்டிருந்தோம். அதில் உள்ள அழகை நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. இது போக மிச்சம் வேறு ஆள்களோட ஷாப்பு, நம்மளுக்கு தெரிஞ்சவங்க ஷாப் எல்லாமே போட்டிருக்காங்க. அதுவும் வரக்கூடிய வீடியோவில் அப்படியே கண்டினியூஸாக வரும்.
Mercy rising inside me. You are the light between my hands. Counting praise.
ஒரு ஹைலைட்டான கண்டென்ட்டு. பட் இது வந்து ஆல்ரெடி நம்ம ஃப்ரெண்டு பிளாக் சட்டை போட்டாப்புல அந்த இடத்துல நானும் இருந்தேன். ஸோ நானும் வீடியோ எடுத்துக்கிறேன், நானும் இந்த சேனலில் போகணுன்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எடுத்துக்கிறேன். அந்த கண்டென்ட் நீங்கள் பாருங்கள். செருப்புக்கு பூட்டு போட்டிருக்கிறாப்புல. அதை பார்க்கும்போது ரொம்ப வியர்டாகவும் இருந்துச்சு. சேம் டைம்ஸ் வந்து இதை கண்டிப்பாக நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு கண்டிப்பாக தெரியணும் அப்படிங்கிறதுக்காக எடுத்த வீடியோ தான் இது.
காட்டுங்க, செருப்புக்கு பூட்டு போட்டீங்களால. ஷி.
ப்ரோ என்ன செய்றீங்க? என்ன பண்றீங்க ப்ரோ?
ஏலத்துக்கு இது எழுதிட்டு இருக்கிறோம், ரசீது எழுதிட்டு இருக்கிறேன்.
ஆ, இப்பதான் வரவே செய்றேன்.
இது ஏலம்னு சாதாரணமாக நினச்சிடாதீங்க. இது ஒவ்வொரு வீட்டில் இருந்தும் அவங்க அவங்க நேமிஷம் மாதிரி கொடுத்துட்டு போவாங்க. அதாவது ஒரு அன்பளிப்பாக கொடுத்துட்டு போவாங்க, இது ஏலத்தில் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை வந்து நம்ம ஏலத்தில் விட்டு மக்களை வந்து அது சந்தோஷத்துக்கும் பறக்கத்துக்கும் வாங்கிட்டு போவாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் அந்த நிகழ்வு.
ஏய், கோழி எடுத்துட்டு போயிடாத.
And when I am lost, you let me be closer than veins can ever be.
நம்ம பையங்க இவன் நிறைய இடத்துல இவன் தான் எனக்கு வீடியோ எடுத்து நல்லா சப்போர்ட் பண்ணான். ஏன்னா நான் வேலையாக இருந்தனால போக முடியல. எனக்கு அந்த வீடியோ எடுத்தா இங்கே வீடியோ எடுத்துன்னு சொல்லும் போது அவன் தான் இப்போ எல்லா இடத்துலையும் போய் எடுத்துகிட்டு வந்தான். தங்கமான பிள்ளை.
அவர்கள் அந்த மண்ணிலேயே புரண்டு புரண்டு.
கண்மணியின் காலடியில் வந்து, யா ரசூலுல்லாஹ், தாங்கள் இந்த பாறை மீதா ஏற வேண்டும் என்று
இது வந்து பயான்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நைட்டு நடக்கிற நிகழ்ச்சி, ஹாமியா நிகழ்ச்சி அழகாக இருக்கும். இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இதில் வந்து எப்படின்னா ப்ரைஸ் மாதிரி இல்லாமல் இந்த டைமில் தான் புகாரி ஷரீஃப் அந்த துவாண்டி தான் கொடுப்பாங்க. ஹாமிதியா விழாங்கிற தனி, பட் இது புகார் ஷரீஃபில் வந்து தனியாக வந்து நிகழ்ச்சி நடத்தி அதில் வந்து ப்ரைஸ்லாம் கிடையாது. ஆனால் அதுக்கு பதிலாக ஒரு டோக்கன் ஒன்று கொடுப்பாங்க. அந்த டோக்கனில் வந்து அமௌண்ட் இருக்கும். அந்த அமௌண்ட் வந்து எல்லாத்துக்குமே ஃபிக்ஸடு தான். ஸோ அதை வச்சு நம்ம வந்து அந்த ஏரியாவில் கடை சொல்லி வச்சுப்பாங்க, அங்கே வாங்கி சாப்பிட்டுக்கலாம். அந்த டோக்கனை வந்து நான் அடுத்த வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். இதெல்லாம் நாங்கள் சின்ன வயசில் வந்து அஞ்சு ரூபா, பத்து ரூபா, பன்னெண்டு ரூபா வரைக்கும் வாங்கின ஞாபகம் இருக்குது. ஆனால் இப்போ என்னென்னா ஐம்பது ரூபா வரைக்கும் கொடுக்குறாங்க. சுப்ஹானல்லாஹ். அது என்ன சொல்கிறது, எங்களுக்கு கொஞ்சம் பொறாமையாக இருக்குது, நம்மளுக்கு இந்த டைமில் இல்லையேன்னு சொல்லி பார்க்கும்போது. ஆனால் ரொம்ப அழகாக இருக்கும். நான் காமிக்கிறேன் பாருங்கள், அந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கே தெரியும்.
روحي وكل الوجود، ما عاد لي حول أو قوة، أنت الملاذ وأنت السجود. يا رب سلمت لك أمري
அண்ணா இது டோக்கனு நிகழ்ச்சிக்கு இப்போ கந்த தருவாங்க, அந்த டோக்கன் தானே. ஐம்பது ரூபா. எங்களுக்கெல்லாம் அஞ்சு ரூபா, பத்து ரூபா, பன்னெண்டு ரூபா வரைக்கும் வாங்கின ஞாபகம் இருக்குடா. எங்கே சாப்பிடணும் இது? எங்கே வாங்கலாம் இது? எல்லாம் வாங்கிக்கலாமாங்க? சரி சரி, இந்தா வச்சுங்க.
ஷஹீதாக்கப்பட்டது. அவர்களது பொன் வதனத்தில் கவச ஆணைகள் பதிந்து குருதி கொட்டியது. இதனை கண்ட சஹாபா பெருமக்கள் அழுது வடித்தனர். அல்லாஹ் அக்பர், எவ்வளவு பெரிய சோதனை! துவாஹா நபியை தாக்கி அவர்களை தீர்த்து கட்ட வேண்டும் என வெறி பிடித்த கும்பல் ஒன்று வாழ்வீச்சை வீசி நெருங்கி வந்தனர். அந்த வாழ்வீச்சை கரம் கொண்டு தடுத்து நின்ற
وكل الوجود، ما عاد لي حول أو قوة، أنت الملاذ وأنت السجود. يا رب سلمت لك أمري، فيك اليقين وفيك الخلود، أشهد أني لك منقاد.
அடடா, இதை காட்ட மறந்துட்டேனே. ஆக்சுவலாக நம்ம வேலை பார்த்ததுக்கு உண்டான ஆதாரம் இதுதான். நம்ம பேர் இதில் இருக்கும். அது நம்மளுக்கு ஒரு பெருமை தானே. நம்ம பேர் ஒரு போர்ட்லேயோ ஒரு ஏதாவது ஒரு ஸ்பெஷல் இடத்துல இருக்கும்போது நம்மளுக்கு அது ஒரு பெருமையாக தானே இருக்கும்.
لدنت إليك أخليت ما في الكف رضا، لله ملها يوما بلقاك.
இந்த இருக்கத்தில் சட்டி சாப்பாடு ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் ஆக போகுது. அதுக்கு தான் இத்தனை சட்டி வச்சுருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு இடத்துல ஆக்குறாங்க, இங்கேயும் பள்ளிவாசலுக்குள்ளேயும். இங்கே ஐம்பத்தஞ்சு சட்டி ஆக்குறதா சொல்லியிருந்தாங்க, பள்ளிவாசலில் நாற்பத்தஞ்சு சட்டி, கிட்டத்தட்ட நூறு சட்டி அப்படிங்கிற மாதிரி கணக்கு. அதாவது நம்ம விசாரித்ததில் வந்து தொண்ணூறுலேருந்து நூறு சட்டி வரைக்கும் ஆக்குறதா சொல்கிறாங்க. பட் நம்ம தோராயமாக பார்ப்போமே, இப்போ நூறு சட்டின்னா ஒரு சட்டிக்கு வந்து நூற்றி அறுபதுலேருந்து நூற்றி அறுபத்தஞ்சி பேர் வரைக்கும் சாப்பாடு போடலாமா? அப்படின்னா நூறு சட்டினா என்ன ஆச்சு? கிட்டத்தட்ட பதினாறாயிரம் சாப்பாடு, பதினாறாயிரம் பார்சல். ஸோ அது வந்து என்னென்னா நன்கொடை உள்ள சாப்பாடு இருக்கும், உண்டில் சாப்பாடு இருக்கும், அதுக்கப்புறம் வந்து சாப்பாடுக்குன்னு செலவு பண்ணவங்களுக்கு இருக்கும், அதுக்கப்புறம் அது போக தனியாக ஊரில் மக்கள்லாம் இப்போ லைனில் நின்று வாங்குவாங்க. அந்த வீடியோலாம் வரும் ஃபியூ இதுக்கப்புறம் உள்ள கண்டினியூட்டியில் வரும். ஸோ அந்த இதாக இருக்கும். ஸோ இப்படி பல விதமான விஷயங்கள் இந்த இதில் இருக்கும். ஸோ அது ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று திரண்டு வந்து ஒன்றா ஒரு இடத்துல சந்திக்கும் போது அது ரொம்ப அழகாக இருக்கும் அந்த இடமே.
ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறான், சும்மா ஆக்ஷன் மட்டும் தான் கொடுக்குறான். என்ன செய்யறான்னு தெரியல. அவங்களுக்குள்ள பேச சும்மா கையை கையை காட்டுறான், ஏதாவது சமையல் தெரிஞ்ச மாதிரி. ஒரு ஒரு இலவும் தெரியாது. சும்மா இதான் இதில் என்ன இருக்குது, பாச்சம் கிடக்குது. அதில் என்ன இருக்குது, ஆ பள்ளியா, ஆ சரி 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 சரிம்மா தாயே. ஆ வந்துட்டாரு.
சாப்பாடு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன dua ஓதிட்டு ஆரம்பிப்பாங்க, ஏதாவது நல்லபடியாக வரணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான்.
ரெடி. இவனுக்கு ஒரு இளவும் தெரியாது, சும்மா கையை காட்டுறான். பாம்பு கிடக்குது, பள்ளி கிடக்குது, என்ன கிடக்குதுமா உள்ள? சீக்கிரம் கிண்டல அவரை மாதிரி அடி பிடிச்சிடாம போ, குடு குடு அவன்கிட்ட.
மார்னிங் கூட்டத்தை பாருங்கள். நேர்ச்சியை வாங்கிறதுக்காக வேண்டி எவ்வளோ பெரிய கூட்டம். லைனில் நின்று வரிசையாக வாங்கிட்டு போவாங்க. அதுவும் அழகாக தான் இருக்கும். சின்ன வயசில் நாமளும் நின்று வாங்கிக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம அங்கே வேலை செய்கிறதுனால நம்மளுக்கு அங்கே தேடி வந்துடும். ஸோ அதனால் லைனில் நிற்கிறது ரொம்ப கம்மியாச்சு. பட் அதுவும் அழகாக தான் இருக்கும். லைனில் நிற்கிறது, இடையில பூந்து போகிறது, கொஞ்சம் நெஞ்ச சேட்டையாக பண்ணோம். பட் இதெல்லாம் இப்போ பார்க்கும்போது நம்மளுக்கு மலரும் நினைவுகளாக இருக்குது.
حين ضاقت بي طرقي
தெரியுதா? இந்த பார்சல் மொத்தமாக அடுக்கி வச்சுக்கிறாங்க. சுபஹானல்லாஹ், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இது சுற்றி வர இருக்கும். அதில் பாதி பார்சல் ஆல்ரெடி போயிடுச்சு. நம்ம இருக்கிறத மட்டும் இப்படி எடுத்து உங்களுக்கு வீடியோவாக மேக் பண்ணி காட்டுறோம். பாருங்கள், ரசிங்க, அதை பார்த்து ரசிங்க. உண்மையில அழகாக இருக்கும்.
வேலை செய்கிறதே கிடையாது. சும்மா வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக வேண்டி ட்ராலியை தள்ளுறேன், அதை தள்ளுறேன், சோத்தை வைக்கிறேன்ட்டு சும்மா சீனை சீனை போட்டு கிடக்குறான். என்ன செய்யணும்னு தெரியல. ஜெயிலாது சும்மா எந்த வேலையும் செய்யலை, சும்மா தள்ளிட்டு போகிறதுக்கு ஒரு வீடியோ வேறு, இதை வேற வேறு படம் தான்.
வெறும் படம், வெறும் படம் அப்பா, படம் படம், வெறும் படம். காலை நைட்டு ஃபுல்லாக உட்காந்து வேலை பார்த்தவங்க இதுதான் இவங்க இப்போ வந்து படம் காட்டுறது, படம் காட்டுறது.
இப்போ வந்து இப்போ இது படம் காட்டிட்டு
أترك ظنوني خلف ظهري.
அது தூக்கி அது தூக்கி காட்டு, தூக்கி காட்டு. இது என்னது? இது என்னது? இது
டக்குனு கேட்டா எப்படி?
இந்த மாண்புயர் மக்ரமாவை வைத்து மாணவர்களின் விடுமுறை நாட்களை ஈமானின் பயிற்சி நாட்களாக மாற்றி பல்லாயிரம் மாணவர்களின் வாழ்வில் மார்க்க ஒளியை ஏற்றியுள்ளது.
இது என்னது? இது இது என்னது? இது இது தருவீலோ? உண்டில் போடா தருவீலோ? அம்மா நம்மளும் வேலை பார்த்துக்கிறோம்ல, சாப்பாடு டோக்கன் வரணும்ல, நம்ம பேர் தான். காணுமானு அந்த மாதிரி எனக்கு சாப்பாடு காணுமா அப்படிங்கிற மாதிரி இல்லை.
ஆ எத்தனை சாப்பாடுடா வாங்கிக்கிறா? கூஹுன்னு வாங்கிக்கிறீடா.
போதுமா?
என்னடா இது, ஒரு ஆள் இத்தனை வாங்குறதுனால மற்ற ஆட்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது
ஆனா வேலை பார்த்திக்குது, அதுக்குள்ள இது கூலி கிடைச்சிக்குது இப்போ.
கூலியா? ஓகே ஓகே.
ஆமா, எத்தனை மொத்தம் பத்து இருக்குது.
என்ன வேலை பார்த்தா?
உண்டியல் கமிட்டியில வேலை பார்த்திக்குது, அதுக்கப்புறம் நேச்சுல நின்றுக்குது.
ஆ அதுக்கெல்லாம் ஒரு சாப்பாடு தானே, ஏன் பத்து சாப்பாடு?
ஆமா, ஆனா எனக்கு எக்ஸ்ட்ரா வேலை பார்த்திக்கிறேன், முப்பது நாள் வேலை பார்த்திக்கனால. அதுக்கப்புறம் இன்சார்ஜ் வேற.
சரி, இந்த குடும்பத்துக்காரன்ல அவ்வளோ பேர் இருக்கிறான்ல, அவன்ல அவன்ல ஒரு பத்து டோக்கன் டோக்கனை காட்டு ஃபஸ்ட்டு.
எத்தனை?
சொல் சொல், துற துற துற.
இந்த பாரு, ரெண்டு நாலு இல்லை ஒன்று தான் ஒன்று தான்.
ரெண்டு நாலு ஆறு ஆ அஞ்சு ஆ ஆறு எட்டு பத்து நாலு இல்லை பத்து.
ஆ ஆறு எட்டு பத்து.
அவன்கிட்ட எத்தனை? அவன்கிட்ட ஒரு நாலு பதினாலு.
ஆ அவன்கிட்ட ஒரு ஆறு இருக்குது.
அவன் உள்ளே வச்சுக்கிறானா? ஆறு இருக்குது. ஆறுனா பன்னெண்டு.
இந்த இருக்குது பதினாலு பதினஞ்சு ப பதினஞ்சு ஒன்று தான்.
நாலு நாலு ரெண்டு ஆ பதினாறு
பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்று.
பதினெட்டு பத்தொம்போது இருபத்தி ஒன்று. இங்கே பத்து முப்பத்தி அஞ்சு.
இங்கே ஒரு பத்து
நீங்களே வாங்கிட்டு போறீங்களடா, என்னடா கதை ஃபேமிலியாக வந்துக்கிட்டு
முப்பத்தி ஒன்று. எல்லாம் ஹலாலான முறையில தான் பண்ணிக்கிறோம்.
அதான முறையில் என்னடா முப்பத்தஞ்சு சாப்பாடு, என்னங்க கதை, ஒன்றும் புரிய மாட்டேங்குதே. மற்ற ஆட்களுக்கு இதனால தான் சாப்பாடு கிடைக்க மாட்டேங்குதுன்னு நினைக்கிறேன்.
முப்பத்தொன்று தான். எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. ஆக்சுவலாக இது ரெண்டு நாள் உள்ள வீடியோவை எவ்வளோ ஷார்ட்டாக பண்ண முடியுமோ அதை ஷார்ட்டாக எடுத்து நான் உங்களுக்கு காமிச்சிக்கிறேன். கிட்டத்தட்ட இது மட்டுமே ஒரு எட்டு ஒம்பது ஜிபிக்கு மேலே இருக்கும். ஸோ அவ்வளோ வீடியோ கிளிப்ஸ் நம்ம போட முடியாது. முடிஞ்ச அளவுக்கு நான் ஷார்ட் பண்ணி எவ்வளோ சிம்பிளாக காட்ட முடியுமோ அதை காமிச்சிக்கிறேன். ஸோ பார்த்துட்டு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் Zainul Speaks ஐ ஃபாலோ பண்ணிடுங்க.